Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்கா போகுதுன்னு பார்க்கலாம். அங்கேருந்து நம்ம காவேரி கிட்ட வந்து விஜய், நீ கவலைப்படாமல் இருமா, நான் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட காவேரி வந்து, இங்கே பாருங்க, நீங்கள் வந்து எனக்காக உதவி பண்ணுறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் யமுனாவுக்கு எப்படி வந்து நம்பிக்கை கொடுக்குற மாதிரி எக்காரணத்தை கொண்டு நீங்கள் பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏமா ஏன் நாமெல்லாம் பேசக்கூடாதா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது, அது இப்படிங்கிறதுக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறம் நான் வந்து அவங்க எல்லார்கிட்டையும் வந்து பேசணும்ல, அவங்க எல்லாரையும் சமாளிக்கணும்ல, இதுதான் எனக்கு இருக்க பெரிய டாஸ்க்கு. அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் அதை வந்து என்னால் தாங்கிக்க முடியாது. என் குடும்பத்துக்காக நான் எதனாலும் செய்வேன் தான், ஆனால் என் குடும்பம் கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து எப்படி பேசி வந்தாலும் கடைசியில் இதை பற்றி பேசலைன்னா இவளுக்கு தூக்கமே வராது, இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணுமா? இங்கே பாரு காவேரி, ரெண்டு மாதம் இருக்கா, தயவு செஞ்சு அந்த ரெண்டு மாசத்துல காட்டுன்ற விஷயம் என் காதுல வரவே கூடாது. இதுதான் நான் உனக்கு சொல்றது ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு, மறுபடியும் மறுபடியும் நான் இதை பற்றி சொல்ல மாட்டேன்னு எல்லாம் சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. உடனே காவேரி ரொம்பவே நல்லவர் மாதிரி நடிப்பாரு, நிவின் கிட்ட எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லிட்டு இப்போ என்கிட்ட நல்லவர் மாதிரி நடிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு காவேரி கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.